நாம் நம்மை நமக்குள் தேடும் தெய்வீக உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. 12 ஜோதிர் லிங்கங்கள் ஸ்தல வரலாற்றில் இந்த காணொலியில் காணவிருப்பது ஸ்ரீ ராமேஸ்வரர் ஜோதிர் lingam உருவான புனித நிகழ்வுகள் பற்றியது. 12 ஜோதிர் லிங்கங்களில் ஸ்ரீராமபிரான் அவர் கைகளாலேயே உருவாக்கிய ஒரே ஜோதிர் lingam இதுவாகும். இந்த நிகழ்வு இராமாயணத்தில் இடம்பெற்றுள்ளது. ராமாயணம் என்றால் rama அயனம் என்பதன் கூட்டுச்சொல். அயனம் என்றால் பயணம் நகர்வு என்று அர்த்தமாகும். ஸ்ரீராமனின் பயணங்கள் பற்றி எடுத்துரைக்கும் நூல் தான் ராமாயணம். நீங்கள் அனைவரும் சிவபெருமான் அமர்ந்த கோலத்தில் கண்களை மூடி தவம் செய்வது போலவும், விஷ்ணு பெருமான் சயனக்கோலத்தில் கண்களை மூடி யோசனையில் இருப்பது போலவும் அவர்களது திருவுருவப்படங்களில் பார்த்திருப்பீர்கள். காரணம் என்னவென்றால் சிவபெருமான் ஸ்ரீராமரை நோக்கி தவமிருப்பார். ஸ்ரீவிஷ்ணு சிவபெருமான் ஆற்றிய திருவிளையாடல்களில் உள்ள உன்னத நிகழ்வுகளை எண்ணி வியந்து அவரை மனதிற்குள் ஆராதனை செய்து கொண்டிருப்பார். இப்படி இருவரும் ஒருவர் மேலொருவர் தீராத பக்தி உடையவர்கள். விஷ்ணு பெருமான் rama அவதாரத்தில் சீதாதேவியை ராவணன் கவர்ந்து சென்றபின் ஸ்ரீராமர் தெற்கு நோக்கி பயணித்து இலங்கைக்கு மிக அருகில் இருக்கும் கடற்கரை பகுதியை வந்தடைந்த பின் ராவணன் மீது போர்புரிய தயாராகிறார். போருக்கு முன் சிவனை நோக்கி பிரார்த்தனை செய்ய வேண்டி அவரது கைகளாலேயே கடல் மணலில் ஈஸ்வர லிங்கத்தை செய்து போரில் வெற்றியை வேண்டியும், போரில் ஒருவேளை ராவணனைக் கொல்ல நேர்ந்தால் அதனால் பாவங்கள் தன்னை வந்து சேராமல் இருக்கும் பாவவிமோசன வழிகளை வேண்டியும் பிரார்த்தனை செய்தார். ஸ்ரீவிஷ்ணுவின் அவதாரமான ராமரே தன்னை பிரார்த்திப்பதைக் கண்ட சிவபெருமான் ராமர் முன் காட்சியளித்தார். ராமரின் மனதில் இருப்பதை அறிந்துகொண்ட சிவபெருமான் ராமரிடம், நீங்கள் சுயநலச் சிந்தனை இல்லாமல் உலக நன்மைக்காக இந்த போரை நிகழ்த்தப் போகிறீர்கள். எனவே வெற்றி உங்களுக்கே என்று ஆசி வழங்கினார். மேலும் தொடர்ந்த அவர், ராவணன் என்னதான் என் தலை சிறந்த பக்தனாக இருந்தாலும் அவன் தர்மவழி தவறி உலக நன்மைக்கு எதிராகவும் அநியாயங்களை தொடர்ந்து செய்கிறான். அவனுக்கு நீங்கள் பல வாய்ப்புகள் அளித்தும் தான் என்ற அகங்காரமும் இறைநிலை மேல் பற்றுகொள்ளாமல் தான் தவத்தால் பெற்ற வரங்களின் மேல் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளான். அதனால் இந்த போர் அவசியமாகிறது. ஒருவேளை ராவணன் இறக்க நேரிட்டாலும் எனது சிறந்த பக்தனானதால் உங்களால் சாகும் புண்ணியம் பெறுகிறான். தன்னலமற்ற உலக நன்மைக்காக இந்த நிகழ்வு நடப்பதால் ராமராகிய உங்களுக்கு எவ்வித பாவமும் வந்து சேராது என்று கூறி ஸ்ரீராமரின் ஐயங்களை நீக்கினார்.
ஸ்ரீராமரே இந்த சிவலிங்கத்தை உருவமாக்கியதால் ஜோதிர் லிங்க மகிமை அடைகிறது என்று கூறி Ramar மணலில் செய்திருந்த லிங்கத்தை ஜோதிர் லிங்கமாக உருமாற்றினார். அந்த சமயம் அங்கு வந்த பிரம்மதேவர் ஸ்ரீராமரால் உருவாக்கப்பட்டு ஈஸ்வரனால் ஜோதிர் லிங்கமாக உருப்பெற்றதால் இந்த ஸ்தலம் ஸ்ரீராமேஸ்வரர் ஜோதிர் lingam என அனைவராலும் போற்றி வணங்கப்படும். மேலும் ஸ்ரீராமர் பாவவிமோசனம் வேண்டி இந்த லிங்கத்தை நிறுவியதால் இங்கு வரும் பக்தர்கள் தன் தவற்றை உணர்ந்து வழிபட்டால் ஸ்ரீராமரும் ஈஸ்வரரும் இணைந்து அவர்களுக்கு பாவவிமோசனம் அளிப்பார்கள் என்று கூறி ஆசி வழங்கினார். இந்த ஸ்தலம் இப்போது தமிழ் நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் rameswaram எனும் ஊரில் அமைந்துள்ளது. ஓம் நமச்சிவாய. நன்றி நனி நன்றி.